Mahanadhi அடுத்த வாரத்துக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்தலாம். இனிமேல் சாரதா நினச்சாலும் சரி, யாரை நினச்சாலும் சரி, காவேரி விஜய் கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாது. காவேரியோட ப்ரெக்னன்சி தெரிஞ்சு விஜய் எல்லார் முன்னாடியும் காவேரியை கெத்தாக கூட்டிகிட்டு போகிற சீனை பார்க்குறக்கு ஆர்வமாக இருக்கவங்க கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. காவேரி ப்ரெக்னன்சி கிட்டில் டபுள் கூட பார்த்ததுமே அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. சே, நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கான ஒரு அர்த்தமே இப்போ தான் கிடச்சிருக்கு. எல்லாரும் எவ்வளோ கேவலமாக எங்களை பேசினாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒப்பந்தத்தில் தான் வாழ்ந்திருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே எதுவுமே கிடையாது, அப்படி இப்படின்னு அசிங்கமாக பேசினவங்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு விஷயம் நடந்தது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. இனிமேல் யார் எது சொன்னாலும் சரி, அம்மாவே வந்துட்டு நம்ம வாழக்கூடாது, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் சரி, நான் இதை காட்டுவேன், நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கான அர்த்தமே இதுதான், அவர் என் மேலே அன்பாக தான் இருக்காரு, பாசமாக தான் இருக்காரு, என் மேலே உயிரையே வச்சிருக்காரு, நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கான அர்த்தம் இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அவங்க மூஞ்சில் அடித்த மாதிரி நானே கேட்பேன். இதுக்கு மேலேயும் நம்ம விஜய்க்கு சப்போர்ட் பண்ணாமல் ஒரு தலைபட்சமாக வந்துட்டு அம்மாக்காகவே யோசிச்சுட்டு இருந்தா நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப வீணாக போயிடும். அவரும் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளை வெறுக்க ஆரம்பிச்சிருவாரு. என் வயிற்றுல வளர்ந்த குழந்தைக்கும் வந்துட்டு ஒரு கௌரவம் இல்லாமல் போயிடும். எல்லாரும் திரும்ப திரும்ப வந்துட்டு நீ ஒப்பந்தத்தில் தான் வாழ்ந்திருக்க அப்படி அப்படின்னு சொல்லிட்டு குத்தி குத்தி காட்டி பேச பேச என் குழந்தைக்கும் அதை பாதிக்கும். அதனால இனிமேல் யாரையுமே பேச விடக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவெடுத்துட்டு இந்த விஷயத்த உடனே நம்ம விஜய் கிட்ட சொல்லி ஆகணும். அவர்கிட்ட சொன்னால் வானத்துக்கும் பூமிக்கும் அப்படி குதிப்பாரு, அவர் எவ்வளோ சந்தோஷப்படுவாரு, இதுக்கு மேலே அவருக்கு என்ன தேவைப்படும், நான் கொடுத்த பெரிய சர்ப்ரைஸும் நான் கொடுக்க போகிற பெரிய கிஃப்ட்டுமே இதுவாக தான் இருக்கும் அவர் லைஃப்பில் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு உடனே விஜய்க்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணதுமே விஜய் பயங்கர ஹாப்பி ஆயிடுவார். இவன் என்ன இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி பேசிட்டு வந்தோம், அதுக்குள்ளே திரும்பி கால் பண்ணுறா, இப்போ வர வர என் பொண்டாட்டிக்கு என் மேலே பாசம் அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு, சொல்லு காவேரி என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்க, கொஞ்ச நேரம் கூட உன் புருஷன்கிட்ட பேசாமல் இருக்க முடியலையோ, இப்போதானடி பேசிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்ல, உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் விளையாட்டு தான், இதுக்கு மேலே இப்படி விளையாட்டு புள்ளத்தனமாக பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னதான் பண்ணுறதோ தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே ஆரம்பிச்சிட்டியா உன் லெக்சரை, என்ன விஷயங்கிறத சொல்லுமா அப்படின்ற மாதிரி விஜயும் கேட்க, இல்லைங்க ஒரு முக்கியமான விஷயம், எனக்கு இப்போ கொஞ்ச நாளாகவே வந்துட்டு வாமிட்டிங் சென்சேஷன் அதிகமாக இருந்துகிட்டே இருந்துச்சு விஜய் அப்படின்ற மாதிரி சொல்ல, வாமிட்டா, எதனால், ஏன் வாமிட் வருது, நல்லா தானே சாப்பிட்டேன், எதுவும் பிரச்சனை இல்லையே, டாக்டர்கிட்ட போகலாமா அப்படின்ற மாதிரி கேட்க, ஐயோ கடவுளே, நான் முதல்ல சொல்கிறத பொறுமையாக கேளுங்க, நீங்களே ஆர்வ கோளாறுல அவசரமாக எதையோ வந்துட்டு பேச ஆரம்பிச்சிடாதீங்க, முதல்ல எனக்கு ஸ்பேஸ் கொடுங்க, நான் பேச விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி சரி சொல்லு சொல்லு என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைங்க கொஞ்ச நாளாகவே வாமிட்டிங் சென்சேஷன் அதிகமாக இருந்துச்சா, பின்ன பீரியட்ஸ் வேற டிலே ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, பீரியட்ஸ் டிலே ஆச்சா, கண்டிப்பாக உன் உடம்புல வந்துட்டு அயன் லெவல் கம்மியாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன், பிளட் லெவல் கம்மியாக இருந்தால் தான் இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வரும்னு நான் எதுலையோ படிச்சிருக்கேன் காவேரி, முதல்ல போய் ஹீமோக்ளோபின் லெவல் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ உங்களெல்லாம் வச்சுட்டு நான் என்ன பண்ணுறதோ தெரியல கடவுளே அப்படின்ற மாதிரி காவேரி புலம்ப, உடனே விஜய்க்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரைக் ஆகிடும். என்னது இவ வாமிட்டுங்கிறா, பீரியட்ஸ் டிலே ஆயிடுச்சுன்னு சொல்கிறா, நான் ஏதாவது பேசினா வந்துட்டு டியூப் லைட்டுன்னு சொல்லி வேற என்னை திட்டுறா, ஒருவேளை சினிமாலெல்லாம் வர மாதிரி இவ கர்ப்பமாக இருக்காளோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளோ அப்படின்ற மாதிரி விஜய் யோசிச்சுட்டு, சரி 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 மேலே சொல்லு மேலே சொல்லு, pregnancy delay sorry periods delay ஆகுது, வாமிட்டிங் சென்சேஷன் வருது, அப்புறம் வேற என்னெல்லாம் சிம்டம் உனக்கு இருக்குது காவேரி, ப்ளீஸ் சீக்கிரமாக சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்க, ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க, ஏன் இப்படி பே- பேசுறீங்க பொறுமையே இல்லாமல், முதல்ல நான் சொல்கிறத பொறுமையாக கேட்டிங்கன்னா தான் நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி காவேரி சொல்ல, சரி சரி சொல்லு சொல்லு அப்படின்ற மாதிரி விஜயும் கேட்பாரு. உடனே இல்லைங்க எனக்கு பீரியட்ஸும் டிலே ஆகிடுச்சு, வாமிட்டிங் சென்சேஷனும் இருக்குது, அடிக்கடி மயக்கம் வந்துட்டே இருந்துச்சு, அதனால ஒரு டவுட்டில் வந்துட்டு என் ஃப்ரெண்டு சொன்னான்னு சொல்லி ப்ரெக்னென்சி கிட்டு வாங்கி ட்ரை பண்ணேன், அதில் பார்த்தா டபுள் கோடு வந்துருச்சு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய்க்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். காவேரி கண்ணில் இருந்தும் பயங்கரமாக தண்ணி வந்துடும். அந்த வார்த்தையை சொல்லும் போது அவங்களால சொல்லவே முடியாது, ஒரு மாதிரி வார்த்தையெல்லாம் பிரேக் ஆகி டபுள் கோடு வந்துருச்சு, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், ப்ரெக்னென்சி பாசிட்டிவ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவங்க வாயிலேருந்து அந்த வார்த்தை வரும்போது கண்ணுலேருந்து மலமலன்னு தண்ணி வந்துடும். அதை கேட்டதுமே விஜய்க்கு என்ன பேசுறதுன்னு தெரியாது, என்ன சொல்கிறதுன்னு தெரியாது. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்துட்டு ரொம்ப அமைதியாக இருப்பார். ரொம்ப அமைதியாக இருந்துட்டு கண்ணில் மட்டும் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். என்னடி சொல்கிற, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா, இந்த மாதிரி விஷயத்தை என்ன ஃபோனில் சொல்கிற, நேரில் கூட வந்து சொல்ல மாட்டியா அப்படின்ற மாதிரி கேட்க, நம்ம நேரில் வந்து சொல்கிற மாதிரியாங்க இருக்குது, இது அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்ல, வாயை மூடு காவேரி, நான் உன்னை திட்டக்கூடாதுன்னு பார்க்குறேன், இதுக்கு மேலே அம்மா அப்பான்னு ஏதாவது கதை சொல்லிக்கிட்டு இருந்தேன் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன், நான் உன்னை உடனே பார்க்கணும், வெளியில் வாடி அப்படின்ற மாதிரி விஜய் அதட்டி கூப்பிட உடனே வந்துட்டு விஜய் பார்க்கறதுக்கு ரூமுக்கு போவாங்க. காவேரி வேகமாக விஜய் ரூமுக்குள்ளே போனதுமே விஜய் காவேரியை பார்த்ததுமே கண்ணுலேருந்து மடமடன்னு தண்ணி வந்துடும். காவேரியும் பயங்கரமாக அழுகுவாங்க. காவேரி விஜய் கிட்ட போகும்போது காவேரி அப்படியே வந்துட்டு உட்காந்துருவாங்க கீழே. உடனே விஜய் அப்படியே காவேரியை தூக்கி காலிலேயே விழுந்துருவாரு. இப்படி ஒரு விஷயத்த வந்துட்டு இவ்வளோ நாளாக என்கிட்ட சொல்லாமல் இருந்திருக்கியா, இது எப்போ செக் பண்ண அப்படின்ற மாதிரி கேட்க, நான் இன்னைக்கு தாங்க செக் பண்ணேன், செக் பண்ணதுமே உங்ககிட்ட சொல்லலான்னு தான் ஓடி வந்தேன், எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு இப்போ தாண்டி என் வாழ்ந்த வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் கிடைச்ச மாதிரி இருக்குது, எவ்வளோ நாளாக வந்துட்டு நான் தனி இருந்திருக்கேன் தெரியுமா, யாருமே இல்லாத அனாதை மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கேன் தெரியுமா, இப்போ நமக்காக ஒரு ஜீவன் இந்த உலகத்துக்கு வரப்போகுதுங்கிறத எவ்வளோ பெரிய சந்தோஷத்தில் நான் இருக்கேன் தெரியுமா, இது எனக்கு கிடைச்ச பெரிய கிஃப்ட் காவேரி, நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்ற மாதிரி காவேரி காலிலேயே விழுந்துருவாரு. விஜய் அவ்வளோ கதறி கதறி அழுகுவாரு. அதை பார்த்துட்டு காவேரியுமே பயங்கரமாக அழுகுவாங்க. ப்ளீஸ் அழுகாத அழுகாத அப்படின்ற மாதிரி விஜய் காவேரியை சொல்ல, இனிமேல் நீ அழுகவே கூடாது காவேரி, நான் உன்னை எப்படியெல்லாம் பார்த்துக்க போகிறேன் பாரு, இந்த உலகமே நம்மளை திரும்பி பார்க்குற அளவுக்கு உன்னை நான் எப்படி கொண்டாட போகிறேங்கிறத மட்டும் பாரு, சாதாரணமாக உன் பர்த்டேவே அப்படி செலிப்ரேட் பண்ணனா இப்போ என் பொண்டாட்டி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, எங்களுக்கு குழந்தை பிறக்க போகுதுங்கும் போது நான் எவ்வளோ அலப்பறை பண்ணுவேன், நான் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு காவேரி கிட்ட சொல்லுவாங்க. உடனே காவேரி ப்ளீஸ் ப்ளீஸ் கண்ட்ரோல் பண்ணுங்கள், உங்கள் எமோஷன்ஸை ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணுங்கள், இந்த விஷயத்தை நீங்கள் இப்போவே பெருசாக்கிடாதீங்க, இது இப்போதைக்கு நம்ம அம்மா கிட்டேயும் சரி வீட்டில் யார்கிட்டயும் சரி சொல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் இப்போதைக்கு சொல்ல வேண்டான்ற, இது என்ன தப்பான விஷயமா இல்லை நம்ம எதுவும் மறைச்சி ஏமாத்தின விஷயமா, கொஞ்சமாவது சென்சிபிளாக பேசு காவேரி, இது எவ்வளோ பெரிய விஷயம், நான் தாத்தா பாட்டிக்கிட்ட உடனே சொல்லி ஆகணும், அவங்களுக்கு பேரம்பேத்தியெல்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ நாளாக தாத்தா கேட்டுட்டு இருந்தாரு தெரியுமா, நம்ம லைஃப்பில் நடந்த ஒரே நல்ல விஷயம் இது மட்டும்தான் காவேரி, தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த கடவுள் நமக்குள்ளே இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை மட்டும் வந்துட்டு பில்ட் பண்ணி விட்டுட்டாரு, அந்த ஒரு நாள் நம்ம சந்தோஷமாக இருந்ததுக்கான பலன் தான் வந்துட்டு இன்னைக்கு இப்படி கிடைச்சிருக்கு, இல்லைன்னா எல்லாரும் என்னை எவ்வளோ கேவலமாக பேசியிருப்பாங்க, நீ காவேரி கூட ஒப்பந்தத்தில் தான் வந்துட்டு வாழ்ந்துட்டு இருந்த, அவன் உன் பொண்டாட்டியே கிடையாது, நான் உன் புருஷனே கிடையாது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் பேசின வார்த்தை என் காதுக்குள்ளே இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்குடி. அவங்க எல்லார் முன்னாடியும் பாரு நான் இப்போ எவ்வளோ கெத்தாக போய் சொல்ல போகிறேன்னு. காவேரி என் பொண்டாட்டி, என் காவேரியோட வயிற்றுல வளர்றது என் குழந்தைன்னு எப்படி நான் பேசுகிறேங்கிறத மட்டும் பாரு அப்படின்ன மாதிரி சொல்ல, சரி சரிங்க அதெல்லாம் பேசலாம், எல்லாருக்கிட்டையும் எது வேணும்னாலும் சொல்லலாம், இப்போ தான் வந்துட்டு எல்லாமே நம்மளுக்கு பாசிட்டிவாக நடந்துட்டுருக்கு, இப்போதைக்கு நம்ம யாரையும் வந்துட்டு பகச்சிக்கவும் வேண்டாம், கஷ்டப்படுத்தவும் வேணாம், காயப்படுத்தவும் வேணாம், இதை நம்ம பொறுமையாக அம்மாட்ட சொல்லலாம், அம்மாட்ட சொன்னோன்னா அம்மா இதை எப்படி எடுத்துக்குன்னு கூட தெரியாது அப்படின்ன மாதிரி சொல்ல, உங்கள் அம்மா எப்படி எடுத்துக்கிட்டா எனக்கு என்ன காவேரி, இதுக்கு மேலே நான் உங்கள் அம்மாக்காக யோசிக்க போகிறதே கிடையாது, நான் எவ்வளவோ வந்துட்டு ஸ்பேஸ் கொடுத்துட்டேன், உங்கள் அம்மா உங்கள் அம்மான்னு சொல்லிட்டு உங்கள் அம்மாவை சமாதானப்படுத்துறதுக்காக நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டேன், ஏன் நீயே வந்துட்டு என்னை இந்த வீட்டை விட்டு போன்னு சொன்ன, என்னோட மரியாதையும் என்னோட ஆட்டிடியூடு தான் முக்கியம்னு சொல்லிட்டு நீயே என்கிட்ட சொன்ன, பட் அதெல்லாம் மீறி உனக்காகவும் நான் உங்கள் அம்மாக்காகவும் உன் ஃபேமிலிக்காகவும் தான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன். சரி அவங்களே வந்துட்டு மனசு மாதிரி நம்ம ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தி வச்சிருவாங்கன்னு இப்போ அவங்கெல்லாம் சேர்த்து வைக்கணும்னு அவசியமே கிடையாது, என் குழந்தையே வந்துட்டு நம்மளை சேர்த்தி வச்சிட்டாண்டி, இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும், யாருமே எனக்கு தேவை கிடையாது, இனிமேல் நீ என் கூட வந்தேன்னா மட்டும் போதும், என் குழந்தை எனக்கு போதும், இதுவே எனக்கு பிடிச்ச கிடைச்ச பெரிய பாக்கியம்தான், இனிமேல் யாரோட பிரச்சனையும் வந்துட்டு எனக்கு கவலையே கிடையாது, நான் இப்போவே உங்கள் அம்மா கிட்ட போய் பேச போகிறேன், என் பொண்டாட்டியை மரியாதையாக எங்கள் வீட்டுக்கு அனுப்பிவிடுங்கன்னு சொல்லிட்டு நான் சண்டை போடுறேன்னா இல்லையான்னு பாரு அப்படின்ன மாதிரி சொல்ல, ப்ளீஸ் ப்ளீஸுங்க இப்போதைக்கு நீங்கள் எந்த சண்டையும் போட்டுறாதீங்க, எந்த பிரச்சனையும் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, எனக்காக அமைதியாக இருங்க அப்படின்ன மாதிரி சொல்ல, இதுக்கு மேலே நான் அமைதியாக இருக்க போகிறதே கிடையாது, நீ இப்போவே இந்த செகண்டே போய் இந்த விஷயத்தை நீ உங்கள் அம்மாட்ட சொல்லு அப்படின்ற மாதிரி விஜய் ஃபோர்ஸ் பண்ண, சரி சரி நானே போய் சொல்கிறேன், நானே போய் சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தினதுக்கு அப்புறம் நீங்கள் வாங்க, வந்து அவங்க கிட்ட பேசி நம்ம நம்ம வீட்டுக்கு போயிடலாம், அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த பிரச்சனையும் பண்ணிடாதீங்க, அங்கே வந்துடாதீங்க, நான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே வீட்டுக்குள்ளே போய் அவங்க அம்மா கிட்ட பேசுறதுக்காக காவேரி போவாங்க. அங்கே உள்ளே போனதுமே கங்கா தான் ஃபர்ஸ்ட்லேயே நின்றுட்டு இருப்பாங்க. கங்கா காட்ட ஃபஸ்ட்டு போய் சொல்லிடலாம், அதுக்கப்புறம் அக்காவாவது கொஞ்சம் சமாதானப்படுத்தும் அம்மாவை அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு கங்கா கிட்ட போய் மெதுவாக சொல்லுவாங்க, அக்கா நான் உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்க்கா, உடனே கொஞ்சம் சீக்கிரமாக வரியா, உள்ளே போய் பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்கடி உள்ளே போய் பேசலான்ற, இங்கேயே சொல்லு, எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி கங்கா சொல்ல, இல்லைக்கா இது ரொம்ப முக்கியமான விஷயம், நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்ற மாதிரி கங்காவை தனியாக கூப்பிடுவாங்க. உடனே வந்துட்டு சாரதா நோட் பண்ணிடுவாங்க, என்னடி அவளை நீ தனியாக கூப்பிட்டுட்டு இருக்க, எப்போ பார்த்தாலும் தனித்தனியாக போய் பேசி தான் வந்துட்டு குடும்பத்தை எல்லாம் இப்படி சதறடிச்சு வச்சிருக்கீங்க, கும் கமுக்கமாக வந்துட்டு நிறைய வேலைங்களை வந்து பார்த்து வச்சிருக்கீங்க, என் மண்டையை போட்டு உருட்டுருக்கு, இப்போ என்ன அவளை தனியாக கூப்பிட்டுருக்க, என்ன விஷயம் அப்படின்ன மாதிரி கேட்க, இல்லைம்மா எனக்கு கொஞ்ச நாளாக வயக்கம் மயக்கம் வாந்தின்னு வந்துக்கிட்டே இருக்குமா, அதை பற்றி தான் அக்கா கிட்ட சொல்லலான்னு போகிறேன் அப்படின்ன மாதிரி சொல்ல, கங்காவுக்கு அப்போவே டவுட் வந்துடும், என்னது இவன் என்கிட்ட தனியாக பேசணுங்கிறா, மயக்கம் வாந்தின்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கா, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்ன மாதிரி சொல்ல, கங்கா உடனே காவேரியோட மூஞ்ச பார்த்துட்டு அப்படியா அப்படின்ற மாதிரி காவேரி கிட்ட கேட்பாங்க. உடனே காவேரியும் கண்ணை அசைச்சிருவாங்க. ஆமாங்க்கா ப்ரெக்னென்ட் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல கங்காக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுரும். உடனே என்னடி சொல்கிற, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா அப்படின்ற மாதிரி கங்கா வாய் விட்டு சத்தமாக கேட்டுருவாங்க. உடனே சாரதா, அம்மா என்ன கங்கா இப்போ சொன்ன, நீ என்ன சொன்ன, கர்ப்பமாக இருக்காளாவா அப்படின்ற மாதிரி கேட்க உடனே காவேரியே வந்துட்டு ஆரம்பிச்சிருவாங்க. அம்மா ஆமாம்மா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், அதை சொல்லதாம்மா அக்காவை கூப்பிட்டேன், நான் எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில, உங்ககிட்டலாம் நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, நான் ஒரு மாதம் வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், இப்போ பாசிட்டிவ் ஆயிருக்கு, இப்போதாம்மா செக் பண்ண அப்படின்ன மாதிரி சொல்ல, என் தலையில் கல்லை தூக்கி போட்டுட்டியேடி, என்னடி சொல்கிற, நீ நாடகத்தில் தான் வாழ்ந்துட்டு இருந்த, அவனும் நீயும் சந்தோஷமாக இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ஒப்பந்தத்தில் தான் வாழ்ந்துட்டு இருந்தோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னியேடி, இப்போ இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? நான் வெளியே போய் நாலு பேத்துக்கு முன்னாடி தலை காட்டக்கூடாதுன்னே முடிவு பண்ணி இப்படி ஒவ்வொரு இப்படி ஒவ்வொரு விஷயமும் மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டு இருக்கியா காவேரி, உனக்கு என்னடி ஆச்சு? உன்னை நான் எப்படியெல்லாம் வளர்த்தேன், இப்படி கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கேவலமான வாழ்க்கை வாழறதுக்கா உன்னை வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தோம், ஏண்டி இப்படி தரங்கெட்டத்தனமாக நீ வாழ்ந்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாக சாரதா பேச உடனே கங்கா சொல்லுவாங்க, அம்மாம்மா ப்ளீஸ்மா கொஞ்சம் நீ அமைதியா இருமா, அவட்ட என்ன விஷயங்கிறத முதல்ல கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீ பேசுமா, அவ என்ன நடந்ததுன்னு முதல்ல சொல்லட்டும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைக்கா நான் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழலை, நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தீங்கன்னு அப்போவே சொன்னலடி எல்லார் முன்னாடியும், இப்போ என்னடி ப்ரெக்னென்ட்டுங்கிற அப்படின்ற மாதிரி கங்கா கேட்க, இல்லைக்கா நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருந்தோம், அம்மா கோவப்படுவாங்க அம்மா திட்டுவாங்கங்கிறதுக்கு வேண்டி தான் அந்த உண்மையெல்லாம் நான் மறைச்சேன், நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தாக்கா இருந்தோம், அதுக்கான ஒரு லைஃப் தான் இப்போ எனக்கு கிடச்சிருக்கு, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது என்னக்கா பண்ண முடியும், அது என் தப்பா அப்படின்ற மாதிரி கேட்க உடனே சாரதா சொல்லுவாங்க, நீ பண்ணதெல்லாம் எதுவும் தப்பு இல்லடி, நான் உன்னை பெற்று வளர்த்தேன் பார்த்தியா, எல்லார் முன்னாடியும் நீ நல்லா இருக்கணும், உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும்னு நினச்சேன் பார்த்தியா, அதுதான் தப்பு, அதுக்கான பலன் தான் இப்போ எனக்கு கிடைச்சிட்டு இருக்கு, இந்த விஷயத்தெல்லாம் நான் நாலு பேத்துக்கிட்ட போய் சொன்னேன்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, உன் உன் பிள்ளைக்கு புருஷன் யாருடி, உன் பிள்ளையோட வயிற்றுல வளர்ற புள்ளை பிள்ளைக்கு அப்பா யாருடின்னு சொல்லிட்டு கேவலமாக பேசுவாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒப்பந்தத்தில் தான் வாழ்ந்தீங்கன்னு எல்லாத்துக்கும் தண்டோரம் அடிச்சிட்டு இருந்தோம், இப்போ வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு அப்பா யாருன்னு சொல்லி நாலு பேர் கேட்டாங்கன்னா நம்ம முகத்தை கொண்டு போய் எங்கடி வச்சுக்கிறது அப்படின்ற மாதிரி சாரதா காவேரியை பார்த்து கேட்க உடனே விஜய் உள்ளே வந்துடுவார். அத்தை நீங்கள் ஏன் தான் பயப்படுறீங்க, காவேரியோட புருஷன் விஜய் தானே, நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள், எல்லார் முன்னாடி அடித்து பேசுங்க, அவள் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கான அப்பாவே நான் தான், என் புள்ள தான் அவள் வயிற்றுல வளர்றது அப்படின்ட்டு நீங்கள் தைரியமாக எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்கள். இவ்வளோ நாளாக நாங்கள் ரெண்டு பேரும் ஒப்பந்தத்தில் தான் இருந்தோம், சந்தோஷமா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கல்ல, இப்போ நாங்கள் சந்தோஷமாக இருந்ததுக்காகவும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்ததுக்கான ஒரு அர்த்தமே கிடச்சிருக்கு. இதுக்கு மேலேயும் நீங்கள் என்ன சொல்லி என் வாயை அடைக்க போகிறீங்க, இதுக்கு மேலேயும் நான் பண்ணது தப்பு தான், காவேரி பண்ணது தப்பு தான் சொல்லிட்டு அதே பேசிகிட்டு இருக்க போகிறீங்களா, இல்லை இதுக்கு மேலே எங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்க போகிறீங்களா? இதுக்கு மேலே யார் என்ன சொன்னாலும் சரி, என் பொண்டாட்டியை நான் இப்போவே இந்த செகண்டே நான் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக தான் போகிறேன், யார் தடுக்கிறீங்கன்னு நானும் பார்த்துட்றேன். காவேரி நீ முதல்ல நம்ம வீட்டுக்கு கிளம்பு, இங்கே இருக்க வேண்டாம், யார்கிட்டையும் நீ இந்த எந்த கேள்வியும் எந்த பிரச்சனையும் பண்ணுங்கிறது அவசியம் கிடையாது, எனக்கு தெரியும் நீ யாருங்கிறது, உனக்கு தெரியும் நான் யாருங்கிறது, நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம், நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளோ அன்பாக இருக்கோங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், அதனால நம்ம யாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது, நீ முதல்ல நம்ம வீட்டுக்கு கிளம்பி வா, வாமா போகலாம் அப்படின்ற மாதிரி காவேரி கையை பிடிச்சி எல்லார் முன்னாடி விஜய் கூட்டிட்டு போவார். அவங்களுக்கெல்லாம் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் ஒன்றுமே தலைக்கால் புரியாமல் எல்லாருமே ஸ்டன் ஆகி அப்படியே நிற்பாங்க. கங்கா அவங்க அம்மா எல்லாருமே வந்துட்டு என்ன பேசுறது என்ன பதில் சொல்றதுன்னு கூட புரியாமல் அப்படியே வந்துட்டு வாய் அடைச்சு போய் எல்லாரும் நின்றுட்டு இருப்பாங்க.